எல்லாமே நம்ம முஷிச்சு பே அங்கே அங்கேருந்து கிளம்புறதுக்காக குதிரையில் ஏற போது தான் வந்து முன்னாடி வந்து ஃபைரிங் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க ஓவரு வந்து சத்தம் தூரத்துலேருந்து சுட ஆரம்பித்தாங்க சூட ஆரம்பிக்கும் நாம ஏதோ பட்டாசு தான் வெடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் நினைச்சோம் உடனே குதிரைக்காய் சொன்னார் இல்லை ஏதோ ஃபைரிங் ஆகாது நீங்கள் உங்கள் வீரை காப்பாற்றிக்க நீங்கள் வந்து உடனே வந்து ஓடுங்க இறங்கி ஓடுங்க இருக்கிறது மேலே மலையில் நாங்கள் எப்படி ஓடுதுன்னு சொல்லி உயிரை போது நீங்கள் ஓடுங்கண்ணா அவங்க இந்த எந்த பள்ளம் பார்க்கல கல் உள்ள பார்க்கல அந்த மூணு கிலோமீட்டர் மலையை வந்து ஓடியே நாங்கள் வந்து கீழே இறங்கணும் இறங்கிட்டு வந்து ஹோட்டலுக்கு வந்தப்போது தான் எங்களுக்கு வந்து உங்க கிடைச்சிது அதுக்கப்புறம் வந்து தமிழ்நாடு அரசு அறிவித்த உதவி அந்த வந்து தொடர்பு கொண்டோம் தொடர்பு கொண்டு இந்த மாதிரி நாங்கள் எஸ்டிநேரில் வந்து ஏர்போர்ட்டுக்கு போகணும் ஏர்போர்ட் போகிறதுக்காக எங்களுக்கு வந்து ரோட் க்ளோஸ் இருக்காங்க உதவி வேணும் அப்படின்னு சொன்ன உடனே ஸோ ஒரு நாலு மணி நேரத்துலேயே எங்களை வந்து எங்கள் ரூம் ஹோட்டல் ரூமுக்கே வந்து புதுக்கோட்டை கூடுதல் ஆட்சியர் அவர்கள் நேரடியாக வந்து எங்களுக்கு ஆறுதல் சொல்லி உங்களுக்கு தேவையான அனைத்து நடவடிக்கை கடைகளும் நாங்கள் வந்து உடனே செய்கிறோம் உங்களுக்கு எந்த எந்த விதமான சிக்கல் ஏற்பட்டாலும் தடங்கள் ஏற்பட்டாலும் உடனே எனக்கு வந்து நீங்கள் தொடர்பு கொடுங்க தமிழ்நாடு அரசு உங்களுக்கு உங்களோடு இருக்கிறது என்பதை சொல்லி ஆர்வம் சொன்னார் அதுக்கு அவருக்கு நன்றி சொன்னோம் அதுக்கப்புறம் டெல்லியிலிருந்து இருந்த உதவி அதிகாரிகள் எங்களை தொடர்ந்து தொடர்பு கொண்டே தொடர்பு கொண்டு கொண்டே இருந்தார்கள் எங்களுக்கு தொடர்ந்து எங்களுக்கு வழிகாட்டி கொண்டே இருந்தார்கள் ஜம்மு காஷ்மீர் காஷ்மீருடைய ஸ்ரீநகர் ஏர்போர்ட்டுக்கு ஏர்போர்ட்டிலிருந்து இருந்து டெல்லி வந்து அடையும் முறையும் எங்களுக்கு சென்னை சென்று அடையும் வரையும் நாம் உங்களோடு இருப்போம் என்று தமிழக முதல்வரின் சார்பாக வந்த அதிகாரிகள் அனைவரும் எங்களுக்கு மிகுந்த ஒரு ஒத்துழைப்பையும் ஆதரவும் வருகிறார்கள் அதற்காக தமிழ்நாடு அரசிற்கும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கும் எங்களின் சார்பாகவும் எங்களுடைய குடும்பத்தார் சார்பாகவும் எங்கள் ஊரார் சார்பாகவும் மீண்டும் மிக்க நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்ளுங்கள் அந்த தாக்குதல் போது அந்த செக்யூரிட்டி பர்சன்ஸ் அவங்க வந்து இல்லை சார் ஒரே டோட்டலாக அங்கே இருந்த வந்து ஒரு இருந்து ஆயிரம் பேர் வரைக்கும் தான் அந்த ஸ்பாட் இருந்தாங்க ஏன்னா ஒரு மூணு மணி மூணு கிலோமீட்டர் ஒரு மலைப்பகுதி தான் போக முடியும் குதிரையில் போக வசதி உள்ளவங்க தான் அங்கே போனாங்க அங்கே போயிட்டு வந்து பார்த்தோம் எல்லாமே நார்மலாக போயிட்டு இருந்தது ஷூட்டிங் நடக்கிறப்போ அந்த ஃபைரிங் நடக்கிறப்போ கூட நீங்கள் பார்த்திங்கன்னு சொன்னாக்கா மக்கள் மக்கள் எல்லாமே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க அது வரைக்கும் தெரியாது ரெண்டு மூணு குண்டு அவங்க சுட்டப்பறம் கூட மக்கள் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க அப்போ எந்த விதமான பாதுகாப்பு படையினரோ இல்லை போலீஸோ அங்கே இல்லை சம்பவம் நடந்து நாங்கள் பாதி மலை வந்து இறங்கிட்டோம் நடந்து இறங்கிட்டோம் அப்புறம் தான் அவங்க போனாங்க அந்த போலீஸ் வர்றதுக்கான காலகானதும் ஒரு ஐந்து ஒரு ஃபிஃப்டின் மினிட்ஸ் ஃபிஃப்டின் மினிட்ஸ் கண்டிப்பாக

புறப்பட்டோம் முக்காந்த ஒன்னே காலத்துக்கு போயிட்டு அங்கிருந்து ரெண்டு மணிக்கு நாங்க கிளம்புறோம் ரெண்டு மணிக்கு கிளம்பி அந்த கேட் வழியா வர்றதுக்கு ஒரு பத்து பதினைஞ்சு நிமிஷம் ஆச்சு ரெண்டு ரெண்டு பத்துக்கு கேட்ல நிக்கிறோம் அது நடந்தது ரெண்டு பதினஞ்சு